வீரயுக நாயகன் வேல்பாரி பகுதி எண்பத்தி ஒன்பது நான்கு பகல் முழுவதும் பயணித்துக் கொண்டிருந்தது திசைவேழரின் என்ன ஓட்டத்துக்கு இணையாக பாய்ந்து கொண்டிருந்தன குதிரைகள் நிலம் விரிந்து கிடக்கிறது ஆனால் போருக்கான களமாக அதில் எதுவும் திசைவேழருக்கு தோன்றவில்லை கபிலர் பேச்சேதுமின்றி அமைதியாக உடன் வந்தார் தேரில் திசைவேழரின் மாணாக்கர்கள் இருவர் இருந்தனர் மூன்றிலிருந்து தேர் புறப்படும் போதே வலவனுக்கு மறைமுகமாக அரசு உத்தரவில் சொல்லப்பட்டது அவன் அதற்கேற்ப வெங்கல் நாட்டின் உட்பகுதியை நோக்கி தேரை செலுத்தினான் வந்ததும் திசைவேழர் கேட்டார் உன் பெயர் என்ன முடத்திருக்கன் நான் உன்னை படைகளின் எல்லையை விட்டு வெளியில் அழைத்து செல் என்றேன் நீ ஏன் இங்கு வந்தாய் முடத்திருக்கன் இந்த கேள்வியை எதிர்பார்க்கவில்லை பறந்து விரிந்த நிலப்பகுதி எனவே இங்கு அழைத்து வந்தேன் என்று தலை கவிழ்ந்தபடி சற்றே அச்சத்துடன் சொன்னான் குதிரைகளுக்கு மட்டும்தான் கடிவாளம் இருக்க வேண்டும் வலவனுக்கு இருக்க கூடாது என்று கூறிய திசைவேழர் இருக்கையை விட்டு கீழிறங்கு என்றார் முடத்திருக்கன் கீழிறங்கினான் தன் மாணவர்களை பார்த்து நீங்கள் யாரேனும் தேரோட்டுவீர்களா என்று கேட்டார் ஒருவன் தலையசைத்தான் நீ வலவன் இருக்கையில் அமர்ந்து தேரை செலுத்து என்றவர் பார்த்து சொன்னார் பாண்டிய நாட்டுக்கும் பரம்பு நாட்டுக்கும் உரிமை இல்லாத நிலம் நோக்கி ஓடு உனக்கு பின்னால் தேர்வரும் என்றார் பெரும் தண்டனை விடுவாரோ என்று அஞ்சியவன் சற்றே ஆறுதலுடன் ஓடத் தொடங்கினான் வெங்கல் நாடு பாண்டிய நாட்டின் பகுதி அப்படி என்றால் வெங்கல் நாட்டின் எல்லையை விட்டு வெளியேற வேண்டும் கிழக்கிலும் வடக்கிலும் பாண்டிய நாட்டுக்கு உட்பட்ட சிறுகுடி மன்னர்களின் பகுதி எனவே அங்கு செல்ல முடியாது மேற்கு திசையில் பரம்பின் பச்சை மலை தொடர் அங்கும் செல்ல முடியாது மீதம் இருப்பது தென் திசை மட்டுமே அந்த திசையில் தான் தட்டியங்காடு இருக்கிறது மனிதனின் காலடி தடமே படாத பெரும் நிலப்பகுதி காற்று மட்டுமே கடந்தறியும் நிலமது மனிதனோ மன்னர்களோ உரிமை கொள்ளாத நிலம் அது தொடங்கினான் எதிர்காற்று வீசியது பகுதி அது எங்கும் கருமணலும் ஈக்கி மணலும் பரவி இருந்தன சரளையோடைய நிலம் கண்கொண்டு பார்க்க முடியாதபடி இருந்தது முடத்திருக்கன் ஓடிக்கொண்டே இருந்தான் காய்ந்த சருகை போன்ற குணம் கொண்ட இந்த மண்ணில் செடிகொடிகள் முளைக்காது படலை புற்றும் குடை புற்றும் தான் எங்கும் உழைத்து கிடந்தன உள்ளே செல்ல செல்ல அச்சம் மேலே கொண்டிருந்தது விரைந்து ஓடு என்று திசைவேழரின் குரல் கேட்டது மீண்டும் வேகத்தை கூட்டினான் எதிர்காற்று அவனை முன்னேற விடாமல் தள்ளியது முயன்று ஓடினான் மூச்சுரைத்தது குதிரைகள் அவன் மேல் பாய்வதை போல வந்து கொண்டே இருந்தன வேகமெடுத்து ஓடினான் கூறிய கற்கள் பாதங்களை கிழித்தன குருதி ஒழுகியபடி ஓடிக்கொண்டே இருந்தான் திசைவேழரின் ஏவல் குரல் கேட்டுக்கொண்டே இருந்தது முடிந்த அளவுக்கு வேகமாக ஓடினான் கண்கள் கட்டின மயக்கம் வருவது போல் இருந்தது ஆனாலும் முயன்று ஓடினான் இன்னும் சிறிது நேரத்தில் விழுந்து விடுவான் என்பது தெரிந்தது அவன் எத்திசையை நோக்கி விழுகிறானோ அத்திசையை நோக்கி தேரை திருப்பி ஒரு பொழுதற்கு விரைந்து ஓட்டிச் செல் என்றார் திசைவேழர் சிறிது நேரத்தில் முடத்திருக்கன் மயங்கி விழுந்தான் மேற்கு திசை நோக்கி சாய்ந்து கிடந்தது அவனது தலை தேரை மேற்கே திருப்பி முழு வேகத்தோடு ஓட்டி நான் மாணவன் நான்கு குதிரைகள் கூட்டிய தேரை விரைந்து செலுத்த முயன்றான் ஆனால் குதிரைகளால் பாய்ந்து செல்ல முடியவில்லை கனைப்புலி எழுப்பியபடி தலையை மறுத்தாட்டி துடித்தன மாணவனுக்கு தேரை ஓட்ட போதிய பயிற்சி இல்லை என தோன்றியது ஒரு பொழுதை கடந்ததும் தேரை நிறுத்தினான் திசைவேழரும் கபிலரும் கீழிறங்கினர் தவறிழைத்தவன் தண்டனையின் வழியே காட்டி கொடுத்த இடம் இது என்று சொல்லிக் கொண்டே இறங்கிய திசை இந்த ஏதோ பெயர் சொன்னானே என கேட்டார் தட்டியங்காடு என்றான் மாணவன் பெரும் புலவரை நாம் இழைத்த தவறுகளுக்கு தண்டனை இந்த தட்டியங்காடுதான் நம் தலை சாயும் வரையிலும் இந்த நிலம் நம்மை துரத்திக்கொண்டே இருக்கும் தலையசைத்தபடி கபிலர் சொன்னார் ஆனாலும் கடமையை செய்வோம் மாணவர்களை அனுப்பி அனைவரையும் அழைத்தவர் சொன்னார் திசை வேற மாணவர்கள் மூஞ்சல் நகருக்கு வந்து செய்தியை தெரிவித்தனர் தட்டியங்காடு என்கிற இடத்தை இதுவரை யாரும் கேள்விப்படக்கூட இல்லை மையூர் கிழாரை அழைத்து கேட்டனர் மனிதவாடை அறியாத மண் கரையான்களாலும் நிலம் முழுமையாக சென்று பார்த்தவர் யாரும் இல்லர் என்றனர் மனக்குழப்பத்தை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அனைவரும் புறப்பட்டனர் பொழுது மறைவதற்குள் தட்டியங்காட்டுக்கு வந்து சேர்ந்தனர் குலசேகர பாண்டியன் தேர்விட்டு கீழிறங்கியதும் மேற்கு திசையைத்தான் பார்த்தார் காரமலை மிக தொலைவிலும் இல்லை அருகிலும் இடைப்பட்ட இடத்தில் இருந்தது அதை எதிரிகளால் பயன்படுத்த முடியுமா என்ற சிந்தனையில் மூழ்கினார் அவர்கள் வந்த சிறிது நேரத்தில் சிறு தேர் ஒன்று வந்தது அதில் வாரிக்கையனோடு புதிய மனிதன் ஒருவன் வந்தான் கருங்கை வானனுக்கு இணையான உடல் அமைப்பை கொண்ட அவனை அனைவரும் ஒற்று பார்த்தனர் இவன் தான் பாரியா என்று கேள்வி எழுந்து கொண்டிருந்தது தேர்விட்டு இறங்கிய வாரிக்கையன் உரத்த குரலில் சொன்னார் பரம்பின் தளபதி முடியன் இங்கு நிற்கும் எந்த ஒரு தேரையும் ஒரே அடியில் நுறுக்கும் அளவுக்கு இறுகி திருகிய உடலமைப்பை கொண்டவன் அனைவரின் பார்வையும் அவனை நோக்கி இருந்த போது திசைவேழர் அறிவித்தார் நாற்புறமும் நிலைமாறா குணம் கொண்ட இடம் எவ்வளவு குருதி சிந்தினாலும் குடித்து முடிக்க காத்திருக்கும் நிலம் மலையின பிணங்கள் குவிந்தாலும் மறுநாளில் இல்லாமலாக்கும் கோடானு கோடி கரையான்கள் வாழ்கின்ற மண் அழுகல் நாற்றம் மேலேறி வராது அடைமழை பொழிந்தாலும் நீர் நிற்காது மரங்களோ புதர்களோ நீர்நிலைகளோ இல்லாத போர்க்களத்துக்கே உரிய வாழும் நிலம் எனவே இந்த தட்டியங்காடே போர்க்களமாகும் அனைவரின் கண்களும் முன்னும் பெண்ணுமாக திரும்பி எல்லா திசைகளையும் பார்த்தன திசைவேழர் அறிவிப்பை தொடர்ந்தார் இங்கிருந்து வட திசையில் வேந்தர் படையும் தென் திசையில் பரம்பு படையும் அணிவகுக்க வேண்டும் வேந்தர்களுக்கு சற்றே நிம்மதியானது மேற்காக அணிவகுத்தால் பின்புற அரணாக காரமலை அமைந்துவிடும் எனவே படையணியின் திசை மாறியது ஆறுதலாக இருந்தது வாரிக்கு என் உள்ளுக்குள் மகிழ்ந்தார் கிழக்கு மேற்காக படையணி இருந்தால் எதிர்த்திசையில் கண்ணுக்கு அப்பால் வேந்தர் படை நிற்கும் பார்த்தறிவது கடினம் இப்போது வடக்குதற்காக படையினை நிற்க போகிறது வடதிசையில் வேந்தர் படை எவ்வளவு நீளத்துக்கு நின்றாலும் மலை மேலிருந்து துல்லியமாக பார்த்தறிய முடியும் திசைவேழரின் குரல் மேலும் ஒழித்தது இந்த இடம் கோபுரப்பரன் அமைக்கப்பட்டு அதன் மேல் நாழிகை தட்டு வைக்கப்படும் ஒவ்வொரு நாளும் பகல் ஐந்தாம் நாழிகை தொடங்கும் போது போர் தொடங்க முரசரைவோம் பகலின் இறுதி ஐந்தாம் நாழிகை தொடங்கும் போது போர் முடிவதற்கான முரசறைவோம் ஐந்து கோபுரங்கள் அமைக்கப்பட்டு அவற்றில் முரசரைபவரோடு என் மாணவர்களும் நிற்பர் அனைவரும் கேட்டுக் கொண்டு நின்றனர் போரின் விதிகள் ஏற்கனவே படிக்கப்பட்டு விட்டன இனி புதிதாய் சொல்ல ஒன்றுமில்லை என்றார் அனைவரும் பார்த்திருக்க கருங்கைவானன் முன்வந்தான் மூவேந்தர்களையும் பணிந்து வணங்கினான் மூவரும் வாழ்த்தினர் கோல் சொல்லிகளின் முன்வந்து குனிந்து தட்டியங்காடு மண்ணை எடுத்தான் போரின் விதிகளை மீறமாட்டோம் என்று கூறியபடி போர்க்கள மண்ணை திசைவேளரின் கைகளில் கொடுத்து வாக்களித்து வணங்கினான் அதே மண்ணள்ளி கபிலரின் கைகளில் கொடுத்து வாக்களித்து வணங்கினான் திசைவேழர் பரம்பின் தரப்புக்காக நின்றிருந்த கபிலர் வாரிக்கு என் முடியன் ஆகியோரை பார்த்து கூறினார் எமது தரப்பில் அளிக்கப்பட்ட வாக்கு மீறப்பட மாட்டாது போர் விதிகளை வேந்தற்படை காக்கும் இது நான் அளிக்கும் உறுதி நின்றிருந்த மூவேந்தர்களையும் தளபதிகளையும் பார்த்து கபிலர் கூறினார் திசைவேழர் நிலைமான் கோல்செல்லியாக இருக்கும் மேடையில் அவரோடு நின்று பொழுதை அளக்கும் தகுதி வேறு யாருக்கும் இல்லை எனவே அவரின் வாக்கையே நாங்களும் ஏற்கிறோம் வரம்பின் தரப்பில் போரின் விதிகள் மீறப்பட மாட்டாது என்று நிலைமான் கோல்செல்லியாகிய நான் உறுதியளிக்கிறேன் போர் தொடங்க இரவின் நாழிகையே மிச்சம் இருந்தது தொடக்கத்துக்கு முன்பு அனைத்தையும் திட்டமிட வேண்டி இருந்தது தட்டியங்காட்டை பற்றி யாரும் அறிந்திருக்கவில்லை நிலவாக எப்படி இருக்கும் என்பதை பற்றி முழுமையான செய்தியோடு நள்ளிரவுக்கு முன் வர வேண்டும் என மையோர்கிழாருக்கு உத்தரவிட்டான் மகா சாமந்தன் கருங்கைவாணன் அளவற்ற உற்சாகத்தோடு இருந்தது கருங்கைவானனின் செயல் மலைக்காடை போல் நாகரவன்றை தூக்கி வந்ததால் நமக்கான இறை நம்மை தேடி வரப்போகிறது பாரி மலையை விட்டு கீழிறங்கி தாக்க ஒப்பு கொண்ட போதே அவனது முடிவு உறுதியாகிவிட்டது தட்டியங்காடே அவனது மரணம் நிகழப்போகும் இடம் என்று சீறி முழங்கி நான் தன் தளபதிகளுடன் போருத்திகளை பற்றி விரிவாக திட்டமிட்டான் மலை மக்களின் இணையற்ற போர்க்கருவிகள் வெல்லும் அம்பும் தான் அவற்றை எதிர்கொண்டு நிற்பது மட்டுமே சற்று கடினமானது அதற்கு தகுந்தபடி படையின் அமைப்புகளை நிலைநிறுத்தி திட்டமிட்டனர் வேந்தர்களின் படையோடு ஒப்பிடும் போது பரம்பின் படையில் மிகவும் வலிமையிழந்த படை பிரிவு வாட்படையாகத்தான் இருக்கும் எனவே வேந்தர்களின் வாட்படை விற்பனைக்கு துணையாக மூன்றுக்கு ஒன்று என்ற அடிப்படையில் சேனைகளை அணிவகுக்கலாம் என்ற ஆலோசனையை கூறினான் விற்பனை தளபதி துடும்பன் ஆனால் இந்த ஆலோசனையை வாட்படை தளபதி சாகலைவன் ஏற்கவில்லை மலை மக்கள் போதிய வாழ்பயிற்சி அற்றவர்கள் நமது படை தொகுப்பில் வலிமை மிக்கது வால்படைதான் இதை முழுமையாக ஒருங்கிணைத்து தாக்கினால்தான் எதிரியின் படையை பிளந்து முன்னேற முடியும் முதல் நாள் நமது தாக்குதல் எந்த அளவுக்கு வலிமை கொண்டதாகவும் பிளந்து முன்னேறக்கூடியதாகவும் இருக்கிறதோ அந்த அளவுக்கு போரின் போக்கை தீர்மானிக்கும் என்றான் குதிரையும் தேரும் நம்மிடம் இருப்பதில் பத்தில் ஒரு பங்கு கூட எதிரிகளிடம் இருக்க வாய்ப்பில்லை அதே போல எதிரிகளிடம் பெரும் எண்ணிக்கையிலான யானைப்படை படை இருப்பதற்கான எந்த செய்தியும் இல்லை எனவே முதல் நாளில் நாம் வகுக்கும் முத்தி எல்லா வகையிலும் போரை முடித்து வெற்றியை அறிவிப்பதாக இருக்க வேண்டும் என்றான் கருந்தேவானன் காரிருள் சூழ்ந்தது இரவின் இந்த அமைதி இன்று மட்டுமே இருக்க போகிறது நாளைய இரவில் எத்தனை ஆயிரம் மரணங்கள் நிகழ்ந்து முடியவிருக்கின்றன என கணக்கிட முடியாது காற்று வெளி முழுவதும் சிதைவுற்ற மனிதர்களின் ஈனக்குரலால் குரலால் நிறைந்திருக்க போகிறது பேரூலமும் பெருக்கெடுக்கும் குருதியாரும் தட்டியங்காடு எங்கும் நின்றாடும் மரணத்தின் ஆட்டமும் சொல்லி மாலாது மனம் நிலை பிறழ்ந்து இருந்தது குழப்பத்தினூடே தனது குடிலுக்கு வந்தார் திசைவேழர் தேரை விட்டு இறங்கும் போதே குடிலுக்குள் யாரோ உட்கார்ந்திருப்பது தெரிந்தது இந்த இரவில் தனது குடில் அறிந்து வந்திருப்பது யாராக இருக்கும் என்ற எண்ணத்துடனே உள் நுழைந்தார் உள்ளே அமர்ந்திருந்தது பாண்டிய நாட்டு இளவரசி பொற்றுவை பெருந்திகைப்புக்குள்ளானார் திசைவேழர் உள் நுழைந்ததும் திசைவேழரின் கால் தொட்டு வணங்கினால் பொற்றுவை இருந்த சுகுமதி திசைவேழரை வணங்கி வெளியேறினாள் பாண்டிய இளவரசி இந்த இரவு வேளையில் இங்கு வந்திருப்பது ஏன் என அவருக்கு புரியவில்லை சிறுவிளக்கை எரியும் வந்த குடிலில் மண்மெழுகிய திண்ணையில் அமர்ந்தால் பொற்றுவை மரச்சட்டகத்தால் ஆன இருக்கையில் அமர்ந்தார் திசைவேழர் முகம் பார்த்து பேசுவதை தவிர்த்து விளக்கின் சுடரை பார்த்து கொண்டே பொற்றுவை கேட்டாள் கோல் பேராசான் கொலை நிலத்தில் பரங்கேற எப்படி ஒப்புக்கொண்டீர் முதல் கேள்வியே திசைவேழரை மேற்கொண்டு தாக்கியது அவர் சற்றும் எதிர்பார்க்கவில்லை ஆனாலும் தாக்கொண்ட உணர்வை வெளிக்காட்டாமல் மெல்லிய குரலில் சொன்னார் மூவேந்தர்களும் கேட்டுக்கொண்டதால் என்னால் மறுக்க முடியவில்லை காலம் கணிக்கும் பேராசானே அதிகாரத்தின் சொல்லை மறுக்கும் இழப்பதுதான் கேடுற்ற காலத்தின் அடையாளம் ஈட்டி போல் இறங்கின சொற்கள் திசைவேளரால் நோக்கத்தை கணிக்க முடியவில்லை சற்றே அமைதியானார் சிறிது நேரத்துக்கு பிறகு பொற்றுவை சொன்னால் இந்த போருக்கு காரணமானவர் இருவர் ஒருவன் குலசேகர பாண்டியன் இன்னொருவன் வேல்பாரி அப்படித்தானே சொல்ல வருகிறீர்கள் என கேட்டார் திசைவேழர் இல்லை அப்படி என்றால் யார் யாரென்று இருவர் ஒருத்தினான் இன்னொருவர் நீங்கள் மிரட்சியுற்றார் நான் எப்படி காரணமாவேன் வான்வெளியில் சிறப்பிசுகை ஏற்பட்டாலும் காலத்தின் கோலம் எப்படியெல்லாம் மாறும் என்பதை கண்டறிந்து கூறும் பேராசான் நீங்கள் உங்களிடம் இதை சொல்ல வேண்டிய நிலைக்கு வருந்துகிறேன் இருந்தாலும் சொல்கிறேன் எனது திருமணத்துக்காக கட்டப்பட்ட பாண்டரங்கத்தின் மேற்கூரையில் வானியலமைப்பை வரைய நிலைப்படம் கொடுத்தீர்கள் அது என்னவென்று யாருக்கும் புரியவில்லை பேரரசரின் பிறப்பை குறிக்கும் படமும் ஒன்று அரசியாரின் பிறப்பை குறிக்கும் படமும் ஒன்று என்ன வானியல் அமைப்பது என நீங்கள் தெளிவாக சொல்லாததால் வெள்ளியை தவறாக வரைந்தான் அந்துவன் இப்போது சொல்கிறார் என்று எண்ணியபடி கேட்டுக் கொண்டிருந்தார் திசைவேழர் மலை பெருமழை கொண்டால் வைகையில் வெள்ளம் பெருக்கெடுக்கும் பாண்டரங்கத்தில் ஆடலும் பாடலும் செழிக்க பாண்டிய நாட்டில் உழவும் வணிகமும் தழைக்க இந்த கோல் கோல்நிலையே அடிப்படை என்று கூறினீர்கள் அது இருக்கட்டும் இந்த போருக்கு நாம் இருவரும் எப்படி காரணம் அதைத்தான் சொல்ல வருகிறேன் எனது திருமணத்தின் பொருட்டே மையோர் கிழார் தேவ வாக்கு விலங்கை பரிசாக தந்தார் பாண்டரங்கத்தில் வெள்ளியை தவறுதலாக வரைந்ததால் சினம் கொண்டு நீங்கள் அந்தவனை கண்டித்தீர்கள் உங்களின் சொல்லுக்கு அஞ்சியே அவன் புதிய படத்தை வரைந்து முடிக்கும் வரை பாண்டரங்கை விட்டு வெளியே செல்லாமல் அங்கேயே தங்கியிருந்தான் அந்த காலத்தில் தான் தேவாங்கு வடதிசை நோக்கி உட்காரும் என்பதை கண்டறிந்தான் தேவாங்கின் ஆற்றல் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகுதான் எல்லா சிக்கல்களும் தொடங்கின ஒரு வகையில் நீங்களும் நானும் தான் இந்த சிக்கலுக்கான முடிச்சின் கயிற்றை இணைத்தவர்கள் என்றால் பொற்றுவை திசைவேழருக்கு இந்த பூற்று ஏற்புடையதாக இல்லை தற்செயலுக்கு மிகையான காரணம் கற்பிக்கிறீர்கள் இளவரசி இல்லை பேராசானே இல்லை எந்த தற்செயலும் தன்னியல்பில் நடப்பதில்லை காரணங்கள் வழியேதான் காரியங்கள் நிகழ்கின்றன தேவாங்கு மதுரைக்கு வந்து சேர்ந்ததற்கும் வடக்கில் இருக்கும் அதன் ஆற்றல் கண்டறியப்பட்டதற்கும் நீங்களும் நானும் தான் அடிப்படை காரணம் அப்படி பார்த்தால் அந்தவனும் புதிய விற்பனும் இதில் தானே நீங்கள் இல்லை என்றால் அந்தவன் படத்தை மறுமுறை வரைந்திருக்கவே மாட்டான் நான் இல்லை என்றால் இன்னொரு நாட்டு இளவரசியோடு புதிய விற்பனுக்கு திருமணம் நடந்திருக்கும் ஆனால் வணிக குலத்தின் பெருந்தலைவனின் இல்ல திருமணமாக அது இருந்திருக்காது அனைவரும் கவர்ச்சியான பொருள்களையே பரிசு பொருள்களாக தந்திருப்பர் தேவாங்கு போன்ற விலங்கை பரிசு பொருளாக தந்து பேரரசரின் கவனத்தை ஈர்க்கும் மனநிலை ஏற்பட்டிருக்காது அந்துவனும் புதிய விற்பனும் இதில் பங்கெடுத்தவர்கள்தான் ஆனால் பொறுப்பேற்க வேண்டியவர்கள் அல்லர் காரணங்களை பொற்றுவை அடுக்கிய விதம் திசைவேழரை மறுக்கும் சொல்லின்றி நிற்க வைத்தது சற்று நேரம் கழித்து கேட்டார் என்ன செய்ய சொல்கிறீர்கள் இளவரசி நிகழவிருப்பது போரன்று பேரழிவு மூவேந்தர்களின் கூட்டுப்படை கடல் போல் பறந்து கிடக்கிறது சின்னஞ்சிறிய ஒரு நாட்டின் மீது இவ்வளவு பெரும் படையெடுப்பை நினைத்து பார்க்கவே முடியவில்லை மதுரையிலிருந்து வரும் வழி எங்கும் துயருற்ற மக்களின் கண்ணீரை கடந்தே வந்தேன் உழவும் தொழிலும் நின்றுழிந்து போயின வேந்தர்களும் செல்வந்தர்களும் வாழ்வார்கள் படைக்கு வந்து சேர்ந்த வீரர்களின் குடும்பங்களை எல்லாம் மரணம் விழுங்க ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறது காற்றெங்கும் விம்மல் ஓசை கேட்டுக்கொண்டே இருக்கிறது இந்த கொடும் அழிவு தடுக்கப்பட வேண்டும் பரம்பின் மீது வேந்தர்கள் கோபம் கொள்ள எத்தனையோ காரணங்கள் உண்டு ஆனால் பாரி அழிய கூடாது பாரியை போல அறவழிப்பட்ட ஒரு தலைவனை இதுகாறும் நான் கேள்விப்பட்டதில்லை அவன் அழிக்கப்பட்டால் அறம் அழிக்கப்பட்டதாகவே பொருள் நீங்களும் நானும் அந்த அழிவுக்கான முடிச்சிகளாக இருந்தோம் என்பதை நினைக்கும் போதே உடல் நெடுங்குகிறது வாழ்வு எந்த கணத்திலும் முடிந்துவிடும் ஆனால் அறத்தின் அழிவுக்கான காரணம் நமது வாழ்வின் மீது படியுமே ஆனால் அதைவிட இழிவு வேறில்லை பொற்றுவையின் குரலில் இருந்த ஆவேசம் திசைவேழரை நடுங்க வைத்தது பாண்டரங்கின் மேற்கூரையை தவறாக அந்துவன் வரைந்த போது பாண்டிய நாடு பாழ்விடும் என்று அவர் சொன்ன வார்த்தைகள் நினைவுக்கு வந்தன அந்துவன் முதலில் வரைந்ததே சரி நிகழப்போகும் பேரழிவை பாண்டரங்கத்தின் மூலம் முன்னுணர்த்தி இருக்கிறது காலம் வைகையில் வெள்ளம் பெருகுகிற அதே நாள்களில் தான் இந்த பேரழிவும் அரங்கேறவிருக்கிறது நான் அதை தவறென்று சொல்லி மாற்றினேன் காலத்தை மாற்ற நான் யார் வெள்ளம் புரண்டோடும் வைகையின் கரையில் இருந்த என்னை அதே அந்துவன் அழைத்து வந்து அழிவின் நாள்களுக்குள் நிறுத்தியுள்ளான் அந்த வரைபடத்துக்குள் இப்போது நான் நிற்கிறேன் பார் என்கிறது காலம் நான் எனது சீற்றமிழந்து நிற்கிறேன் உள்ளுக்குள் புரண்டெழுந்த சொற்கள் தனக்குத்தானே உதிர்ந்து கரைந்தன செயலற்று நின்றார் திசைவேழர் அவரை கூர்ந்து பார்த்தபடி அமர்ந்திருந்தால் பொற்றுவை சிறுவிளக்கின் உமிழும் கரும்புகை மட்டுமே திசைவேழரின் கண்களுக்கு தெரிந்தது இந்த போரை நிறுத்த வழி ஏதும் இல்லையா பேராசான் நீங்கள் நினைத்தால் முடியும் என கருதுகிறேன் பேசும் மாற்றல் எழவில்லை ஆனாலும் என்று கூறினார் அந்த முயற்சியில் ஏற்கனவே நிலைமான் கோல்செல்லியாக இருக்க வாக்களித்த நான் இனி போரை வழிநடத்த அப்படி என்றால் வேறு என்னதான் வழி அமைதி நீடித்தது சற்று நேரத்துக்கு பிறகு திசைவேழர் சொன்னார் ஒரு வழி உண்டு அதை உங்களால் மட்டுமே செயல்படுத்த முடியும் என்னால் செயல்படுத்தக்கூடிய வழியா என்ன அது தேவாங்கு என்னும் விலங்குக்காக இத்தனை ஆயிரம் மனிதர்களின் மரணம் நிகழ வேண்டுமா இந்த கேள்வி பாரியின் முன் வைக்கப்பட வேண்டும் முல்லைக்கு தேறிந்தவன் பல்லாயிரம் மரணங்களை தடுக்க தேவ வாக்கு விலங்கை கொடுத்து உதவுவான் என்றே நம்புகிறேன் அவன் அந்த விலங்கை தர ஒப்புக்கொண்டால் பாண்டியனை இந்த போரிலிருந்து என்னால் வெளியேற்றி விட முடியும் பாண்டியன் வெளியேறிவிட்டால் சேரனும் சோழனும் ஒன்றும் செய்ய முடியாது அந்த கணமே போர் முடியும் பாரியிடம் இதை என்று பொற்றுவை கேட்டு முடிக்கும் முன் திசைவேழர் சொன்னார் நீங்கள் முயன்றால் உங்கள் ஆசான் தபிலரின் மூலம் இதை செயல்படுத்த முடியும் நள்ளிரவு நெருங்கிக் கொண்டிருந்தது போர் நிலத்தை பற்றிய செய்தியை சேகரிப்பதும் அதற்கேற்ப படைநிலை கொள்வதற்கான ஆலோசனை வழங்குவதுமாக கருங்கை மிக தீவிரமாக இயங்கிக் கொண்டிருந்தான் இந்த நாளுக்காகவே காத்திருந்த புதிய விற்பன் கருங்கைவாணனுடன் இணைந்து திட்டமிட்டுக் கொண்டிருந்தான் அவனது உத்தரவின் பேரில் போர்க்கள கொட்டிலில் ஆயுதவாரிகளின் செயல்பாடுகள் தொடங்கின கொடுத்தனுப்பிய வரைபடத்தின் அடிப்படையில் ஆயுதங்களை கொண்டு செல்ல வாகனங்கள் ஆயத்தமாக இருந்தன சேனை முதலிகள் தங்களின் படைப்பிரிவுக்கு தேவையான ஆயுதங்களை விரைவில் பெற்று அடுத்த கட்ட செயல்பாட்டில் இறங்குவதில் மும்முரமாக இருந்தனர் ஆனாலும் அவர்கள் நேரடியாக ஆயுத வாரியை அணுக முடியாது பன்னிரு சேனை கொண்ட பிரிவுக்கு தலைமை தாங்கும் சேனை வரையர்களைத்தான் அவர்கள் அணுக முடியும் தனக்கு கீழிருக்கும் சேனைகளுக்கு தேவையான ஆயுதங்களை ஆயுதவாரியிடமிருந்து பெற்றுத்தரும் பொறுப்பு சேனை வரையரை சார்ந்தது எனவே சேனை வரையர்கள் எல்லோரும் படைக்கல கொட்டிலில் மொய்த்து கிடந்தனர் ஆயுதமேற்றிய வண்டிகளும் யானைகளும் நெருக்கடிக்குள் திணறிக் கொண்டிருந்தன எங்கும் கூச்சலும் பேரோசையுமாக இருந்தது ஆயுதவாரிகள் தங்களுக்கு கீழுள்ள பணியாளர்களுக்கு இட்ட கட்டளைப்படி படி கொட்டிலில் இருந்து ஆயுதங்கள் வெளியேற்றப்பட்டு கொண்டிருந்தன இந்த பேரோசை எதிரொலிக்காத அமைதி சோழனின் கூடாரத்துக்குள் இருந்தது அங்கு செங்கனச் சோழன் சோழவேலன் உதியஞ்சேரல் ஆகிய மூவரும் இருந்தனர் குலசேகர பாண்டிய நிலமான் கோல் சொல்லியாக திசைவேழரை அறிவித்ததன் காரணத்தை தெரிந்து கொள்ள எல்லா வகையிலும் முயன்று கொண்டிருந்தனர் இரு நாட்டு ஒற்றர் படைக்கும் அதுவே வேலையாக கொடுக்கப்பட்டிருந்தது திசைவேழர் கோல் சொல்லியாகி போர்க்கலத்தையும் தேர்வு செய்து விட்டார் மூன்று நாட்டு தளபதிகளும் நாளைய போருக்கான ஆயத்த வேலைகளை ஒருங்கிணைந்து செய்து கொண்டிருந்தனர் ஆனால் வேந்தர்களின் மனங்களுக்குள் ஆழமான ஐயம் ஊடுருவி இருந்தது இதை பற்றியே அவர்கள் தீவிரமாக பேசிக் கொண்டிருந்தனர் அப்போதுதான் சேரநாட்டு ஒற்றன் செய்தி ஒன்று கொண்டு வந்தான் இன்று பிற்பகலில் முசுகுந்தர் சிறைபடிக்கப்பட்டு போர்க்களத்துக்கு வெளியில் கொண்டு செல்லப்பட்டுள்ளார் ஒற்றனின் செய்தி பேரதிர்ச்சியை உருவாக்கியது இது உண்மையா என்ன காரணம் இன்று அவனிடம் அடுத்தடுத்து கேள்விகள் கேட்கப்பட்டன மிக குறைந்த விவரங்களே இருந்தன பாண்டிய பேரரசர் நஞ்சு கலந்து சதி செய்ய முற்பட்டார் என்ற காரணத்துக்காக முசுகுந்தர் சிறைபிடிக்கப்பட்டுள்ளார் ஆனால் புதிய வெப்பன் உள்ளிட்ட யாருக்கும் செய்தி தெரியாது என்று கூறினான் கோல் சொல்லி யார் என முடிவெடுக்க நடந்த கூட்டத்தில் தான் இந்த முயற்சி நடந்ததாகவும் கூறினான் குலசேகர பாண்டியனின் செயல் மாற்றத்துக்கு இதுதான் காரணம் என அறிந்த போது கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொரு மதிர்ச்சி அடைந்தனர் அப்போதுதான் கத்தி துள்ளியது நினைவுக்கு வந்தது அன்றும் நேரத்தில் தான் குட்டி அவ்வாறு செய்தது அப்படியென்றால் முசுகுந்தர் தொடர்ந்து ஏதோ ஒரு சதியில் ஈடுபட்டவாறே இருந்துள்ளார் என எண்ணினான் கபிலரோடு அவருக்கு இருந்து நெருக்கம் பற்றிய செய்தியும் பேச்சினூடே மேலெழுந்தது இன்று மாலை போர்க்கலத்தில் கோயில் செல்விகளின் அழைப்பை ஏற்று அனைவரும் வந்திருந்த போது முசுகுந்தர் மட்டும் இல்லாதது நினைவுக்கு வந்தது குலசேகர பாண்டியனின் முகம் இன்று மாலை மிகவும் தெளிவு கொண்டிருந்ததற்கு காரணம் இதுதானோ என கேட்டார் சோழவேலன் மனதுக்குள் இருந்த ஐயம் நீங்கிய கனம் போர்க்கொட்டிலிருந்து மேலெழுந்த ஓசை கூடாரம் முழுமையும் கேட்டது நாளைய போருக்கான ஆயுதங்களை கொடுத்து வேலையை ஆயுதவாரிகள் செய்து முடித்து விட்டனர் என்ற செய்தியை சொல்ல வீரன் ஒருவன் உள்ளே வந்தான் இரவு முடிந்த வெடியலின் கீற்று மேலெழுந்து கொண்டிருந்தது கதிரவனின் புத்தொலி எங்கும் படர்ந்த போது பகலின் முதல் நாழிகை தொடங்கியது திசைவேழர் தனது கூடாரத்தை விட்டு வெளியில் வந்து தேர் ஏறினார் மாணவர்கள் எல்லோரும் முன்னரே புறப்பட்டு போயிருந்தனர் வளவன் குதிரைகளின் கடிவாளத்தை சுண்டி தேரை இயக்கினான் வழக்கமாக காலையில் கூடாரத்தை விட்டு வெளியில் வந்ததும் கதிரவனை பார்க்கும் திசைவேழர் இன்று சரிந்து நீண்டு கிடக்கும் தேரின் நிழலையே பார்த்தார் தட்டியங்காட்டு போர் தொடங்க இன்னும் மூன்று நாழிகையே இருக்கிறது